ரகங்கள் பலவிதம், ஒவ்வொன்றும் உலகத்தரம். தமிழக உற்பத்தியில் உங்கள் அனுஜ் டைல்ஸ்.
பாரம்பரியமான சுவையான புது அறிமுகம் KTV true value ப்ரோனடாயல்.
தமிழகம் எங்கும் கிளைகள் கொண்ட Annamal Institute of Hotel Management and Hospital Management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.
நிறைய வீடியோஸ்ல ஜனகராஜோட மகன் அப்படின்னு சொல்லி
உங்களை பார்க்க பயங்கர சந்தோஷமாகுதா. ஓ, நீங்க உயிரோட தான் இருக்கீங்களா அப்படின்னு ரெண்டு பேர் ஃபோன் பண்ணிக்க.
என்ன ஆச்சு உங்களோட வாய்ஸ்க்கு?
ஒரு சர்ஜரி ஒன்று பண்ணியிருக்கேன். வோக்கல் கார்டில் வீங்கி இருக்கனால அதை சுற்றி போகிற நரம்பு வந்து அதை ஸ்டிஃபாக பிடிச்சிருச்சு.
ஸ்டிஃப் ஆயிடுச்சு.
அதனால வாய்ஸ் கொஞ்சம் டவுனாக இருக்கு. வாய்ஸை வச்சு அதிகமாக காமெடி பண்ணது என் ரெண்டு பொண்ணுங்க.
நார்மல் டோனில் பேசினார்னா ரொம்ப கரகரன்னு இருந்துச்சு. அதனால ஃபால்ஸ் டோனு கொஞ்சம் ஃபீமேல் வாய்ஸ் மாதிரி வரும்.
நான் ஒப்பிலா பசிக்குது ஒப்பிலா சோறு கொண்டுவா.
ஒரு நிமிஷம் பா. நான் ஓப்பனாகவே கேட்குறேன், சாரோட லைஃப்ல வந்து ஆல்கஹால் எப்படி ப்ளே பண்ணிருக்கு?
ஐயோ நிறைய எங்களுக்குள்ள சண்டை அதனால தான் வரும்.
தண்ணி சிகரெட்டு பயங்கரமாக சாப்பிடுவேன்.
ஒரு நாளைக்கு எவ்வளோ அந்த மாதிரி நீங்க கன்சியூம் பண்ணியிருப்பீங்க?
ஒரு 2 பேக்கெட் 3 பேக்கெட்லாம். அது மிகப்பெரிய தவறு, வளர்கின்ற நடிகர்கள் பண்ணாதீங்க.
த்ரோட் பிரச்சனை வந்தது இது ரிலேட்டடா?
இது ரிலேட்டடா இருக்கலாம்.
இப்போ நல்ல வீடு கட்டி நல்லா தான் இருக்கார். எனக்கும் அவனுக்குமான ரிலேஷன்ஷிப் வந்து ரொம்ப ஆழமான ரிலேஷன்ஷிப்பு. சந்தானம் கிட்ட இப்போ எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, எனக்கு 1 லட்ச ரூபா வேணும், இல்லை உடனே அடுத்த நிமிடம் கிடைக்கும். யோகி பாபெல்லாம் பஸ்ஸுக்கு காசு இல்லாமல் வருவாப்புல. சூரிய அந்த மாதிரி தான் ஒரு சைக்கிள் வச்சுட்டு சுற்றுவாப்புல. அத்தனை அவமானங்கள் நான் பார்த்துருக்கேன் நேரம்.
எத்தனை காது குத்திருக்கீங்க?
1 2 3 4 3.
அயர்லாண்டுல அங்க உங்களோட ஃப்ரெண்ட்ஸோ எல்லாரும் எப்படி ட்ரீட் பண்றாங்க?
நம்ம கையில சாப்பிடுவோம்ல, அது கூட நம்ம கிண்டல் பண்ணுவாங்க. நம்மளோட மியூசிக்கை கிண்டல் பண்ணுவாங்க. கலர் வச்சு ஒருத்தவங்களை ஜட்ஜ் பண்றது எனக்கு பிடிக்கல.
அங்கே ஐரிஷ் பீப்புள் நம்மளை நடத்துகிறத விட நம்ம பீப்புளே நல்லா நடத்துகிறாங்க.
ம்.
இன்னைக்கு நம்ம கூட lollu sabha easter ஃபேமிலி இருக்காங்க. வணக்கம்.
வணக்கம்.
ஆஹா, கண்ணுக்கே வந்து ரொம்ப குளிர்ச்சியா இருக்கு, பாக்குறதுக்கும் ரொம்ப சந்தோஷம். இதே மாதிரி ஹாப்பியா நீங்க எப்பவுமே இருக்கணும். ஆக்சுவலி உங்களோட இன்டர்வியூ வந்து செம்ம ஹிட். ஏன்னா ஜூம்ல ஒருத்தர் இன்டர்வியூ கொடுத்து இந்த அளவுக்கு ஓடுதாப்பா, எல்லாரும் வந்து சார் எங்க சார் இருந்தீங்க, ஏன் காணாம போனீங்க, திடீர்னு என்ட்ரி கொடுத்த உடனே ஒரு மாதிரி கண்டிப்பா நிறைய பேர் கேள்வி எல்லாம் கேட்டிருப்பாங்களே, எப்படி இருந்துச்சு ரெஸ்பான்ஸ்?
எங்கே சார் இருக்கீங்கன்னா ஓகே, இன்னுமா இருக்கிறீங்க அப்படின்லாம் நிறைய பேர் ஃபோன் பண்ணி கேட்டாங்க. ஓ, நீங்கள் உயிரோட தான் இருக்கீங்களா அப்படின்னு ரெண்டு பேர் ஃபோன் பண்ணி கேட்டான். ஆமாம், அங்கே தான் இருக்கேன் அப்படின்னு. நான் அந்த இன்டர்வியூ மூலமாக ஒரு பெரிய கம்பேக் தான் எனக்கு.
என்ன ஆச்சு உங்களோட வாய்ஸ்க்கு? நாங்க ஒரு ரீலும் பார்த்தோம், உடம்பு சரியில்லை, த்ரோட் ஆப்ரேஷன்.
ரோட்டு கொஞ்சம் பிரச்சனையாக இருக்குது.
ரொம்ப பேசிட்ட போல இருக்கு, கொஞ்ச நேரம் பேசாம வர்றான்னு கடவுள் ஒரு சின்ன ஒரு சர்ஜரி ஒன்று பண்ணியிருக்கேன். அதனால் வாய்ஸ் கொஞ்சம் டவுனாக இருக்கு.
அப்புறம் என்ன இப்போ உடம்பு சரியில்லை அந்த டைம்லயுமே சார் எப்படி அதையுமே ஜாலியா எடுத்து
ஜாலியாக தான். இப்போது அவருக்கு வந்துட்டு இதுக்கு முன்னாடியெல்லாம் டோன் வந்து மாற்றி பேச முடியல. அதாவது இந்த நார்மல் டோனில் பேசினாருன்னா ரொம்ப கரகரன்னு இருந்துச்சு. அதனால ஃபால்ஸ் டோனு கொஞ்சம் ஃபீமேல் வாய்ஸ் மாதிரி வரும், அந்த மாதிரி பேசிட்டு இருந்தார். ஒரு ரசிகர் வீடியோ கால் பண்ணிட்டாரு. பண்ணிட்டு, சார் எனக்காகவே மிமிக்ரி பண்ணுறீங்களே, நல்லா இருக்கு சார் அப்படின்னு அவரு உடனே இவரு ஆமா ஆமா ரசிகருக்காக எது வேணா பண்ணலான்னு. அப்புறமா
ரத்த கண்ணீர்னு ஒரு படம், எம்ஆர் ராதாக்கு லெப்ரஸி அட்டாக் ஆகிடும். அப்படியே இப்படி நிற்பார். இப்போ டாக்டர் வந்து, மோகன் எதுக்கு இப்படி நிற்கிறீங்க, நல்லா நிமிர்ந்து நில்லுங்க. முடியல டாக்டர், வேணும்ட்டா நிற்கிறேன், அது மாதிரி வேணும்ட்டா பேசுறேன், வாய்ஸ் வருதுடா. அவனுக்கு தெரியல. Super mimicry sir அப்படின்னா ரொம்ப நன்றிடா.
சூப்பர் மிமிக்ரி சார். அப்புறமா ஐயோ இல்லைங்க எனக்கு வாய்ஸ் கொஞ்சம் ப்ராப்ளம், நீங்க முதல்ல அண்ணிக்கிட்ட ஃபோனை கொடுங்க நான் ரெமெடி சொல்றேன்ட்டு அவர் ஒரு ஸ்ரீலங்கன் போல அவர் ஒரு ரெமெடி ஆரம்பிச்சிட்டாரு.
தமிழ் மக்கள்ல தான் அதிகமான மருத்துவர்களை உருவாக்கி வச்சிருக்கோம். அவன் MBBS படிக்க அவன் 8ஆம் கிளாஸ் படிச்சா போதும், ஏதாவது ஒன்று சொன்னா 4 மருந்து சொல்றான்.
எல்லா நோய்க்குமே மருந்து இருக்குங்க.
ஏன் எனக்கு இந்த தொண்டைக்கு மட்டும் 400 மருத்துவம்.
என்னன்னு சொன்னாங்க சார்?
ஐயோ மிளகாய் இடிச்சு போடு, சுக்கு போடு, அதுக்கப்புறம் அதை துண்ணு இதை துண்ணுன்றான்.
இது எந்த மாதிரி ஆச்சு? எதனால வந்துச்சு? வாய்ஸ் மாற்றமா இல்ல வலி இருந்துச்சா த்ரோட்ல?
வாய்ஸ் தான் சேஞ்ச் ஆச்சு,
அப்படி ஆயிடுச்சு.
அப்படி ஆயிடுச்சு.
ஸோ அதுக்கப்புறம் தான் ஐயோ என்னம்மா பண்றது, செம்ம காமெடியா இருக்கு.
ஐயோ எனக்கு புரியல, அப்பாவுக்கு வலி இருக்கிறாங்க, என்ன நீங்க சிரிக்கிறீங்க?
இல்லை, என் வாய்ஸை வச்சு அதிகமாக காமெடி பண்ணது என் 2 பொண்ணுங்க.
என்ன தப்பா நினைப்பாங்க நான் சிரிக்கிறதுக்கு?
அப்புறம் ராகவின்னு ஒரு பொண்ணு இருக்காங்க அயர்லாண்டில், அதுவும் என் பொண்ணு மாதிரி தான். அவளுக்கும் தான் நான் பேசினா, அண்ணா நல்லா இருக்கிறீங்களா அண்ணா அப்படின்னா, ஏன்னா நான் அந்த வாய்ஸில் பேசுகிறேன்.
அவ ஆரம்பிக்கும் போதே அப்படிதான்
இவங்க 3 பேருக்கும் தான் பயங்கர சந்தோஷம் என் வாய்ஸ் இந்த மாதிரி ஆளுங்க
உங்க அப்பா வாய்ஸுக்கும் உங்க அப்பாவுக்கு வந்து என்ன சொல்லுவாங்க, அந்த ஆயுதமே வாய்ஸ் தான், வெப்பனே. மிமிக்ரி பண்றதா இருக்கட்டும், வாய்ஸை மாத்தி பேசுறது, அந்த வாய்ஸ்க்கு பிரச்சனை வந்தது உங்களுக்கு எல்லாம் ஜாலியா இருந்திருக்கு. ஒரு சிரிப்பு வேற, கடவுளே. ஓகே, ஸோ அந்த வாய்ஸ்க்கு வந்துட்டதுக்கு அப்புறம் தான் உங்களுக்கு ஏதோ நமக்கு பிரச்சனை அப்படின்னு தெரியுது.
தெரிஞ்சுது. அதுக்கப்புறம் பார்த்தா தான் இந்த மாதிரி ஒரு சின்ன அந்த ஓக்கல் கார்டில் வீங்கி இருக்கனால அதை சுற்றி போகிற நரம்பு வந்து அதை ஸ்டிஃபாக பிடிச்சிருச்சு.
ஸ்டிஃப் ஆயிடுச்சு.
ஸோ அது அதோட மூமெண்ட்டை வந்து டிஸ்டர்ப் பண்ணுது. அதுக்கப்புறம் அது கொஞ்சம் ஒரு சின்ன மைனர் ஆப்ரேஷன் ஒன்று பண்ணி இப்போ பேச முடியுது.
ஆனா சார் உங்களுக்கு எப்படி இருந்துச்சுன்னா, உங்களுக்கு பிடிச்சதே வாய்ஸ் தான், எவ்வளோ அழகா நிறைய மிமிக்ரி எல்லாமே, அதுல தான் பிரச்சனை வலி அப்படின்னும் போது கொஞ்சம் எங்கேயாவது சோர்ந்தீங்களா?
இல்லை, எனக்கு அந்த மாதிரியான ஒரு பாதிப்பே வரும். என்னால் பேச முடியும் அப்படின்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது. ஃபால்ஸ் வாய்ஸில் பேசுவேன், இல்லைன்னா சைகையில் பேசுவேன், இல்லைன்னா எழுதி காட்டுவேன்.
இதனால தான் பசங்களும் சிரிக்கிறாங்க. இப்ப இவரு ஒரு விஷயத்த சீரியஸா எடுத்துக்கிட்டா தானே எங்களுக்கும் அதோட நான் தான் இதுல வந்து ரொம்ப டிப்ரெஸ் ஆனது நான் தான்.
த்ரோட்டு கேட்ச் ஆகிடும். நான் பேசுனா ஒப்பிலா இல்லை அதெல்லாம் புரியவே புரியாது. அதனால் வந்து நான் ஒப்பிலா எப்படி வாமா பசிக்குதுமா அப்பாவுக்கு சாப்பாடு போடு அப்படி பேசுவேன். ஸோ அது புரியணுன்றதுக்காக இவங்கெல்லாம் அதே மாதிரி பதில் பேசுவாங்க. இருக்குப்பா கொஞ்சம் நேரம் வரேன் அப்படின்னா.
எங்க அந்த மாதிரி பேசி காட்டுங்க அப்பா கிட்ட.
நான் ஒப்பிலா பசிக்குது ஒப்பிலா சோறு கொண்டு வா.
ஒரு நிமிஷம்ப்பா. ஓ காட், ஒரு உடம்பு சரியாதவரை வச்சுட்டு இப்படியெல்லாம் பேசுவோன்னு கனவுல கூட நினைச்சது இல்ல. நான் ஓப்பனாவே கேக்குறேன், சாரோட லைஃப்ல வந்து ஆல்கஹால் எப்படி ப்ளே பண்ணிருக்கு, நீங்க அதை எவ்வளவு ஸ்டாப் பண்ண ட்ரை பண்ணீங்க?
ஐயோ! நெறைய. எங்களுக்குள்ள சண்டை அதனால தான் வரும். எங்களுக்குள்ள பிரச்சனை அப்படின்னு நாங்க 2 பேரும் நான் சரியில்லைன்னு அவரோ, அவரு சரியில்லைன்ற மாரியான பிரச்சனைனா, அது இந்த ஆல்கஹால் இல்ல ஸ்மோக்கிங் இந்த மாரி விஷயத்துக்காக தான் இருக்குமே தவிர, வேற எதுக்காகவும் நாங்க சண்டை போட்டதா ஞாபகமே இல்ல.
இல்லை, அது வயசு ஆக ஆக தான் தெரியும், வயசில் தெரியாது. வயசு இருக்கும்போது எல்லாமே பண்ணணும்னு தோணும். வயசு ஆக ஆக அந்த பாதிப்புகளை அதை ஏற்றுக்க தெரியணும். அங்கே அதை விட்டு விலக தெரியணும். சில நேரத்தில் நம்மளால் விலக முடியாத தூரத்துக்கு போயிடும். அவங்க தான் ரொம்ப பாதிப்பு அடைவாங்க. ஸோ மேக்ஸிமம் சுற்றி இருக்கவங்களுக்கு பெரிய பாதிப்பு.
சுத்தி இருக்கவங்க தான். ம்.
மனைவி, குழந்தைகள், உறவினர்கள், நம்ம மேலே அக்கறை கொண்ட எல்லாருக்குமே சொல்கிறேன். இப்போ யாரோ ஒருத்தர் அவர் முன்ன பின்ன பார்த்ததில்லை, பேசினதில்லை, பழகினதில்லை, நமக்கு ஒரு உடல்நிலை சரியில்லைன்னு வருத்தப்படுறாங்க. அது எவ்வளோ பெரிய விஷயம். ஸோ அவங்களுக்கு நம்ம உண்மையாக இருக்கணும். அவங்க நம்மளை எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. அதனால் நம்ம உடம்பை கொஞ்சம் பாதுகாத்துக்கணும். அது தெரியல, அந்த அறிவு அப்போ இல்லை, நம்மளுக்கெல்லாம் வந்த பிறகுதான் தெரியுது. அதான் வருங்கால அடுத்த தலைமுறை நடிகர்களுக்கெல்லாம் சொல்கிறேன், கொஞ்சம் உடம்பு பார்த்துக்கணும். இல்லை, எனக்கும் என் மனைவிக்குமான சண்டையே வந்து இந்த தண்ணி, சிகரெட்டு.
அது
தண்ணி கூட நான் வந்து அப்படி அடிக்கிறவன் கிடையாது. பயங்கரமாக சாப்பிடுவேன். டக்குன்னு இல்லை இப்போ சாப்பிடக்கூடாதுன்னு டக்குன்னு தூக்கி போட்டுருவேன்.
நிறுத்திருவாரு.
10 பேர் கூட 10 பேர் குடிப்பாங்க, நான் குடிக்காமல் இருப்பேன். அது 10 நாள், 1 மாதம், 2 மாதம், 3 மாதம் கூட அது பிரச்சனை இல்லை. அந்த ஸ்மோக்கிங் வந்து ரொம்ப சின்ன வயசில் பழகிட்டேன். அது ரொம்ப தவறு தான். அதாவது ரொம்ப விளையாட்டாக பழகினது. அது அப்படியே ஒரு அப்புறம் நம்ம ரைட்டராக கொஞ்ச நாள் ஒர்க் பண்ணேன், அசிஸ்டன்ட் ரைட்டராக ஒர்க் பண்ணேன். அப்போல்லாம் சிகரெட் பாக்கெட் எடுத்துன்னு வந்து வச்சுருவாங்க. இதை எழுதி விட்டுறாயோ, அடுத்த சீன் நாளைக்கு அவர் ராம்ஜி சார் வராரு, ஐஸ்வர்யா மேடம் வராங்க, நான் ஐயோ வராங்களா காலைலன்ட்டு நைட்டெல்லாம் எழுதின்னு இருப்பேன். அப்படியே போயிட்டே இருக்கும். ஸோ இது வந்து தெரியவே இல்லை.
ஒரு நாளைக்கு எவ்வளோ அந்த மாதிரி நீங்க கன்சியூம் பண்ணிருப்பீங்க?
2 பேக்கெட் 3 பேக்கெட்லாம் பிடிச்சிருப்பேன்.
இந்த மாரிலாம் இருந்துச்சு. இப்ப குறைச்சிட்டாரு.
அது அப்போ அசிஸ்டன்ட் டைரக்டராக ரைட்டராக இருக்கும்போது. அப்புறம் நடிகராக வந்தோடனே இன்னும் அவனே வாங்கி கொடுத்துட்றான் எல்லாத்தையும். அது போய் அப்படி கால் மேலே போட்டு அடிப்பேன். ஒரு ஷார்ட் நடிச்சிட்டு வந்தோம்னா அப்படி தான் அடிக்கணும். இப்படி பேசும்போது நண்பர்கள் வரும்போது அப்படியே அப்படியே அது மிகப்பெரிய தவறு. அதை வளர்கின்ற நடிகர்கள் பண்ணாதீங்க.
இது வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட், இந்த ஒரு டைம்ல நிறுத்தணும். நீங்க அவருக்கு எவ்வளவு சொல்லியிருப்பீங்க? உங்களோட ரோல் எவ்வளவு?
அவரு அது அவங்களோட இஷ்டம், ஓகேங்களா? அவங்களோட பாடி. இப்போ என் பொண்ணுக்கிட்ட கேட்டிங்கன்னா, அவ வந்து அப்பாகிட்ட சொல்லுமா அப்படின்னு சொன்னா, அப்பா அது அவரோட பாடிமா, அவரோட ஓன் விஷ், அவரோட ஹெல்த்து, அது அவர் தான் கன்சர்னாக இருக்கணும், நம்ம போய் என்ன சொல்கிறதுன்ற மாதிரி பேசிடுவா. அது வந்து அந்த அந்த நாட்டில் பழகுனதுனாலயா என்னன்னு தெரியல, இல்லை சொல்லி அவளுக்கு வந்து அது அப்பா கேட்கலன்ற கோவமானும் எனக்கு தெரியல. பட் அவட்ட கேட்டிங்கன்னா அவள் தான் சொல்லுவாள். சொல்லுமா அப்படின்னாலே அந்த மாதிரி வந்துடும். எனக்கு அப்படி கிடையாது, நான் சொல்லிக்கிட்டே தான் இருப்பேன். ஏன்னா எனக்கு வந்து ஒன் டே அது மாறும்ல அப்படின்னு எனக்கு ஒரு நம்பிக்கை.
ஆனா இப்ப இந்த த்ரோட் பிரச்சனை வந்தது இது ரிலேட்டடாவா இல்ல அது நார்மலா வந்ததுதான்?
இது ரிலேட்டடா இருக்கலாம். அதான் அவங்க வந்து காரணம் தெரியலன்றாங்க.
சுகத்தை வந்து நம்ம ஆரோக்கியத்தை வந்து மட்டுப்படுத்திட்டே இருக்கோம் இல்லையா? ஸ்மோக்கிங் எது போயல
எதுவாக இருந்தாலும் நம்ம தானே அதை ஸ்பாயில் பண்ணிட்டே இருக்கோம்.
இப்போ நம்ம யூடியூப்ல வந்து இப்போ lollu sabha அவர்களோட இன்டர்வியூ அப்படின்னு போட்டாலே மேக்ஸிமம் இப்போ மனோகர் அவர்களா தான் இருக்கட்டும், ஒரு கஷ்டப்படுற ஒரு சூழ்நிலையில தான் இருக்காங்கல்ல.
மனோகர் அண்ணா நல்லா தான் இருக்காரு. அது எப்படி அப்படி தப்பா ப்ரொஜெக்ட் ஆச்சுன்னு தெரியல.
ஏன் அப்படி ரெஜிஸ்டர் ஆகுதுன்னு தெரியல.
அவர் கார்பரேஷன் பேங்க் ஸ்டாஃப். அவர் நல்லா ரிட்டையர்ட் ஆகி நல்லா வீடு கட்டிட்டாரு.
வீடு கட்டிட்டாரு. வீடு கொஞ்சம் ரொம்ப டேமேஜா இருந்தது.
அவரோட பழைய காலத்து வீடு மாதிரி ஒரு இன்டர்வியூ இருக்கு. அந்த இன்டர்வியூ தான் இப்பயும் போடுறாங்க. இப்போ அவர் நான் போய் இன்டர்வியூ எடுத்துட்டுலாம் வந்தேன்.
இவரு போய் பார்த்துட்டு இன்டர்வியூ எடுத்துட்டு வந்தாரு.
இப்போ நல்ல வீடு கட்டி நல்லா தான் இருக்கார். அவருக்கு ஒன்றும் பெரிய பாதிப்பு இல்லை. ஆனால் சில இது இந்த அவர் பையனை ஹீரோவை வச்சு ஒரு படம் பண்ணார். அதில் ஒருத்தன் ஏமாற்றிட்டார். அதில் கொஞ்சம் பணம் லாஸ் ஆச்சே தவிர பெரிய பாதிப்பெல்லாம் மனோகர் அண்ணனுக்கு இல்லை. அது ஏன் அப்படி ப்ரொஜெக்ட் ஆகுது? இல்லை இந்த மாதிரி ஒரு நடிகர் ரொம்ப கஷ்டப்படுறாரு, பிச்சை எடுக்கிறாரு, இப்படி பண்ணுறாரு அப்படி பண்ணுறாருன்னா அது ஒரு அதான் உங்களோட ட்ரெண்டா அந்த இது இல்லை வியூவர்ஸ் ஜாஸ்தி ஆகுது.
Trend setting. Trend setting. Okay.
இப்போ நீங்க சேஷு ஆந்தனி அவங்களுக்கு வந்து இறக்குறதுக்கு முன்னாடி அவங்கள மீட் பண்ண முடிஞ்சுதா உங்களால?
சேஷு நான் மீட் பண்ணலாம், நான் பேசிகிட்டே இருந்தோம்.
வீடியோ கால்லாம் பேசிட்டு இருந்தோம்.
ஒரு இதே மாதிரி உங்களை மாதிரி ஒரு சேனல், ப்ரைவேட் சேனல் வந்து 25th year of Lollu Sabha கொண்டாடினாங்க, 20th year.
20
அதுக்கு எனக்கு கிடைச்ச அவார்டு, எனக்கு கிடைச்ச பேமெண்ட்டு எல்லாத்தையும் சேஷு தான் வந்து இது பண்ணி ரிசீவ் பண்ணி எங்களுக்கு அனுப்பிச்சார் பேமெண்ட்டு.
ரிசீவ் பண்ணாரு.
அந்த அவார்டு கூட இங்கே தான் கொடுத்து வச்சுருக்காரு. நான் அதை வச்சுக்கிறேன், நீ வந்து வாங்கிக்கோ என்கிட்ட, நீ வரும்போது அப்படின்னு. பட்டு நான் வர்றதுக்குள்ளே அவன் தவறிட்டான். எனக்கும் அவனுக்குமான ரிலேஷன்ஷிப் வந்து ரொம்ப ஆழமான ரிலேஷன்ஷிப்பு. எங்களுக்கும் நிறைய கருத்து மோதல்கள் இருக்கும், நிறைய சண்டை போடுவோம், நிறைய அடிச்சுப்போம், நிறைய அன்பாக இருப்போம்,
யாராச்சும் ஒருத்தர் கஷ்டப்பட்டா இவங்க என்ன பண்றாங்க அவங்க என்ன பண்றாங்கன்னு கேள்வி கேட்கறது எதுக்கு? அவங்க சம்பாதிக்கிறாங்க அவங்க குடும்பத்துக்காக, அது அவங்களோட உழைப்பு, அவங்களுக்கா செய்யணும்னு தோணுச்சுன்னா பண்ணுவாங்க. பட் பண்ணாம பண்றாங்களா பண்ணலையான்றது யாருக்கும் தெரிய போறது இல்லை. அது அவங்க பர்சனல் இதுதானே அது எல்லாமே. ஆனால் சந்தானம் வந்து நிறைய பண்ணுவாரு.
நிறைய பண்ணுவோம்.
இன்னும் ஒரு விஷயம் சந்தானம் கிட்ட இப்போ எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, எனக்கு 1 லட்ச ரூபா வேணும், இல்லை ஒரு 10,000 ரூபா வேணும்னா நான் ஃபோன் பண்ணி இல்லை நான் நேராக போய் சந்திச்சு மாமா இவ்வளோ கொஞ்சம் கஷ்டமாக இருந்தா உடனே அடுத்த நிமிடம் கிடைக்கும். ஆனால் ஏன் ஈஸ்டருக்கு 1 லட்சம் தேவைப்படுமான்னு டெய்லி அவன் சிந்திச்சுட்டு இருக்க முடியாதுல்ல, நான் போய் நிற்கணும் அவன்கிட்ட.
அண்ட் யோகி பாபு அவர்களும் இருந்திருக்காரா
ஆமா.
ஐயோ
லொள்ளு சபால?
யோகி பாபு இருந்திருக்காப்ல, is very nice person.
okay.
ரொம்ப கஷ்டப்பட்டு முன்னேறினாப்புல. நான் யோகி பாபு, சூரி இவங்கெல்லாம் சந்தானம்லாம் கொஞ்சம் நல்லா வசதியாக ஃபேமிலி வைஸு அவங்க அப்பா அம்மா இருந்தாங்க. அவனை அப்படியே ஒரே பையன் தங்கமாக பார்த்துப்பாங்க. அப்போ பைக்கெல்லாம் யமஹா வாங்கி கொடுத்து தான் ஷூட்டிங் காமிச்சாங்க. ஆனால் யோகி பாபெல்லாம் பஸ்ஸுக்கு காசு இல்லாமல் வருவாப்புல. சூரி அந்த மாதிரி தான் ஒரு சைக்கிள் வச்சுட்டு சுற்றுவாப்புல. உழைப்பு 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 உழைப்பு. எத்தனை அவமானங்கள் சூரிக்கு நான் பார்த்துருக்கேன் நேராக. யோகி பாபுக்கு இது ஒரு லொள்ளு சபாவில் 10 பேருக்கு மத்தியில் நிற்கிற ஒரு கேரக்டரை கூட தரமாட்டேன், அவன் மூஞ்சி பிடிக்கல அனுப்புவான் அப்படின்லாம் சொல்லி சொன்னதெல்லாம் பார்த்துருக்கோம்.
சூரிகா
யோகி பாபுக்கு அனுப்புங்க அனுப்புங்க என்ன ஏன் அப்படிதான் அப்படின்ட்டு. ஆனால் இப்போ வந்து அப்படி சொன்னவர்களே ஒரு 2 சீன் நம்ம படத்தில் பண்ணிங்கன்னா படம் வித்துரும் அப்படின்னு கேட்டதும் எனக்கு தெரியும். அவர்களோட உழைப்பு, அவர்களோட வளர்ச்சியெல்லாம் எனக்கு பிரமிக்க வைக்குது.
ஆனா சூர்யா அண்ணா நீங்க சொல்ற மாதிரி ஒரு பெரிய வளர்ச்சி இன்னைக்குமே வர எல்லாருக்கும்.
ஐயோ, சூரியன் உழைப்பு நான் பார்த்ததே இல்லைங்க. அந்த ஒரு சைக்கிளை வச்சுக்கிட்டு சுத்தாப்புல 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 அந்த தீபாவளியில் ஒரு கேரக்டர் கிடைச்சது. என்ன மகிழ்ச்சி அவனுக்கு.
ம்.
பின்னாடி செம்மையாக பண்ணியிருப்பாப்புல. நீங்கள் அந்த தீபாவளி படம் யாருக்கும் ஞாபகம் இருக்குமா இல்லையான்னு தெரியல. சூரியன் சொல்லி
ஜெயம் ரவி.
ஜெயம் ரவி பாவனா
பாவனா அந்த படத்துல சட்டையே போட மாட்டேன்னு கழட்டி போடுவான்.
அந்த படத்துல வருவார்ல.
சின்ன கேரக்டர் தான்,
ஆமா அந்த சின்ன, ஆமா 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 அக்கா அந்த
ஒரு டூ மினிட்ஸ் தான்.
பேரை மறந்துட்டேன். தீபாவளியில அவர் பேர் நல்ல பேர், ஜெயம் ரவியோட பேர் சொல்லு.
அந்த வாய்ப்பு நச்சுன்னு அடிப்பான். பெரிய 40 ஆர்டிஸ்ட் அதில் போட்டிருப்பார்.
ஆமா, ஏகப்பட்ட ஆர்டிஸ்ட் அதுல.
எழில் சார் காமெடி ஆர்டிஸ்ட் 40 ஆர்டிஸ்ட் போட்டிருப்பார். அதில் சூரி தனியாக அந்த ஒரு சின்ன 2 நிமிஷம் சீனில் தெரியும். அதான் வாய்ப்பு கிடைச்சோன்னா அதை அப்படி யூட்டிலைஸ் பண்ணும்.
இன்னைக்கு விடுதலை 1 விடுதலை 2ன்னு சொல்லி போயிட்டு இருக்காரு.
அவங்கெல்லாம் வளர வேண்டியவங்க. அவங்க வளரலைன்னா தான் எனக்கு கோவம் வரும். என்ன உழைப்பு பாபு, யோகி பாபு எத்தனை நாள் பஸ் ஸ்டாப்பில் தூங்கியிருக்காரு யோகி பாபுன்னு எனக்கு தெரியும். ஏன்னா நான் இது 2 மணிக்கு ஷூட்டிங் முடியும். அங்கே இருக்கிற ஒரு 4-5 பேருக்கு மட்டும்தான் காரு எடுத்துன்னு போய் சேனலில் விடுவோம். அங்கே நாங்கள் வண்டி விட்டுருப்போம், வீட்டுக்கு போவோம். மற்றவங்கெல்லாம் போயிட்டு வரன்றுவாங்க. 50 ரூபா சம்பளம் வாங்குறோம், 100 ரூபா சம்பளம் போயிட்டு வரணும். அவன் என்ன கால் டாக்ஸி வச்சா போக முடியும்? அவன் போய் பஸ் ஸ்டாப்பில் படுத்திருப்பான் விடிய காலையில் ஃபஸ்ட்டு பஸ் வர வரைக்கும். அந்த உழைப்பு தான் இன்றைக்கி அவங்களோட வெற்றி. 10 வருஷம் நடிகன் ஆகணும் அப்படின்ட்டு டான்ஸ் கற்றுக்கின்னு குதிரை ஏற்றம் எல்லாம் கற்றுக்கிட்டு கேமராவே பார்க்காதவங்களாம் நிறைய பேர் இருக்கான். சினிமா வந்து ஒரு மாயை தான் அது.
அதுக்கு வாய்ப்பு கிடைக்கணும், அதை நீ பயன்படுத்த. எத்தனை வாய்ப்பு கிடைச்சவன் எத்தனை பேர் வந்து பெப்பேன்னு சொல்லிட்டு போய்க்கிறான். பெரிய ப்ரொடியூசர் பையனாக இருப்பான், அவனாக இருப்பான். அது ஒரு பெரிய மாயை அது. அதே மாதிரி ஜனங்களையும் புரிஞ்சிக்கவே முடியாது. எப்போ எவனும் கை தட்டுவானே தெரியாது.
ஆக்டரோட லைஃப்ல எப்பயுமே அப் அண்ட் டவுன் இருந்துகிட்டே இருக்கும். பட் ஒரு ஒய்ஃபாவால் அந்த எந்த ஒரு நேரத்துல நம்ம ஓகே இதுக்கப்புறம் இதுல இருந்து நமக்கு வந்து அமௌண்ட்டோ இல்லை இது நமக்கு சாப்பாடு போடாது, நம்ம கொஞ்சம் தெளிஞ்சுக்கணும், நம்ம உஷாரா ஆயிடணுன்ற அந்த ஒரு நேரம் எப்படி நம்ம எடுத்துக்கிட்டு அது அழகா கொண்டுட்டு போகணும்?
சொல்லியே தான் லவ் பண்ணேன். 10 வருஷம் தான் உழைப்பேன், அதுக்கப்புறம் எனக்கு தெரியாது.
கண்டிப்பா அவரே பதில் சொல்லிட்டாரு.
10 வருஷம் இல்லை சொல்லு, நீ சொல்லு.
ஆக்சுவலி அதுதான் நாங்க பேசும்போது அதுதான் இப்போ கல்யாணம் பண்ணணும்னு அப்படின்னு பேசும்போது இது எப்படி இருக்கும், உங்களை ஃபீல்டு எப்படி இருக்கும்? ஏன்னா எனக்கு அப்போவே வந்து ஆப்பர்ச்சுனிட்டி இருந்துச்சு வெளிநாடு போகிறதுக்கு. நான் படிச்சுட்டு ரெஜிஸ்ட்ரேஷன்லாம் பண்ணி வச்சுருந்தேன். அப்போ நான் சொன்னேன் போகணும் அப்படின்ட்டு. அப்போ அவர் சொன்னார், பொறுமையா இரு, இப்படியே போகாது பிஸியா, திடீர்னு ஒரு நாள் எதுவுமே இல்லாமல் நின்று போயிடும், அப்போ பார்த்துக்கலாம் அப்படின்ட்டு ஒரு அப்பயே சொன்னார். இப்போது விட்டுட்டு வர முடியாது, எனக்கு டைம் இருக்கும்போது தான் நான் சம்பாதிச்சிக்க முடியும். அதனால் நான் இப்போ நான் பண்ணுறேன், சப்போஸ் எதுவுமே இல்லை ஒரு 10 வருஷம் பார்க்கலாம், அதுக்கப்புறமும் இது வந்து எந்த ஒரு ஒரு லெவலுக்கு போகலை அப்படின்ற மாதிரி இருந்துச்சுன்னா அப்போ நம்ம முடிவு பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நாங்கள் கல்யாணமே பண்ணோம். அதே போல் கரெக்டாக 10 வருஷம், 10 வருஷம்தான். அந்த 10 இயர்ஸில் 10th year வந்து அவருக்கு உடம்பு முடியாமல் போச்சு. அப்போது வந்துட்டு கொஞ்சம் அப்படியே டவுன் ஆச்சு, சான்சஸ் கொஞ்சம் கம்மியாச்சு. ஸோ அந்த டைமில் நான் பேசினேன் அவர்கிட்ட, என்னங்க என்ன பண்ணலான்ட்டு. இப்போ பசங்க 2 பேருமே, இவளுக்கு ஒரு 9 இயர்ஸ் இருக்கும், அவளுக்கு ஒரு 6 இயர்ஸ் இல்லைடா, அந்த மாதிரி டைமு. சரி என்ன பண்ணுறது அப்படின்ட்டு யோசிச்சப்போ தான் இவர் வந்து ஓகே நீ ட்ரை பண்ணு பார்த்துடலாம் அப்படின்னு சொன்னார். பார்த்துப்பீங்களா, பசங்க இருந்துப்பாங்களா அப்படின்னா அவளுக்கு கருத்தே தெரியாது, அவளுக்கு என்ன சொல்கிறதுன்னு இல்லை. ஆனால் இவ வந்து கான்ஃபிடென்ட்டாக, அம்மா நீங்கள் போங்கம்மா நான் பார்த்துக்கிறேன். அப்போ ஒரு கீச்சு குரல்ல பேசும். இப்போ அவங்க அப்பா பேசுகிறாருல அதே கீச்சு குரல்ல, அது மாதிரி ஒரு கீச்சு குரலும், நீங்கள் போங்கம்மா நான் பார்த்துக்கிறேன் அப்படின்ச்சு.
ஐயோடா. அதுக்கப்புறம் போயிட்டு அப்படியே ஃபேமிலியா அங்க கூட்டிட்டு போயிட்டீங்க.
ஆமாம், நான் போயிட்டு 3 இயர்ஸ் ஆச்சு. ஏன்னா இவர் போன பிறகு இவருக்கு திரும்பவும் சான்ஸ் வருது அது இதுன்னு சொல்லி கொஞ்சம் பண்ணிகிட்டே இருந்தார்.
சும்மா சின்ன சின்னதாக பண்ணிட்டு தான் இருந்தேன். எனக்கு கம்ஃபர்ட்டாக இருக்க இடத்துல மட்டும் பண்ணிட்டு இருந்தேன்.
3 இயர்ஸ் ஆச்சு. 3 இயர்ஸ் வரைக்கும் அது அந்த கோவிட் வந்தப்போ வந்துட்டாங்க. இதுக்கு மேலெல்லாம் வேண்டாம், பசங்க வந்து கொஞ்சம் ஒரு மாதிரி ரெஸ்ட்லெஸ் ஆகிட்டாங்க, பெரிய பிள்ளையா வளர்றாங்க, சரி அம்மா பக்கத்தில் இருக்கணும்னு. எங்கள் அம்மா பார்த்துப்பாங்க, ஆனால் எங்கள் அம்மாவுக்குமே பயம்.
ஜானா நீங்க சொல்லுங்க உங்களை பத்தி. என்ன மூக்குல அழகா இப்படி ஒரு ரிங்கு, பாக்குறதுக்கு ஒரு மாதிரி நல்லா அந்த என்ன சொல்லுவாங்க இந்த ஃப்ரீக் பெண், இந்த ஃபங்கி கேர்ள் அந்த மாதிரி இருக்கீங்களே.
அப்படிலாம் ஜஸ்ட் பிடிச்சிருக்கு.
எத்தனை காது குத்தி இருக்கீங்க?
1 2 3 4 3.
3. Okay, nice.
பிடிக்கும், டாட்டூஸும் பிடிக்கும் ரொம்ப.
வேற எங்கேயாவது நீங்க ஏதாவது இந்த மாதிரி பின் ஒன்லி ஃபேஸஸ் மட்டும் தானா?
நேவல்ல குத்தி.
நேவல் வேற. ஓ, செம்ம. ரொம்ப இது இவங்களோட ஸ்டைலா? இவங்களுக்கான ஒரு ஸ்டைல்.
ஆமா. அவளுக்கு அந்த பியர்சிங் ரொம்ப பிடிச்சிருந்தது. நான் மூக்கு இந்த இந்த மேல் காது எல்லாமே குத்திருப்பேன் நான் எப்பவுமே. அது வந்து நம்ம ஊர் ட்ரெடிஷன்ல. அப்போ அவளுக்கு வந்து அந்த காது குத்தும் போதே எனக்கு மேலெல்லாம் வேணுமான்ட்டு. இப்போ அவள் வந்து காது ஃபுல்லாவே கேட்டா. இங்கே ஒன்று, இங்கே ஒன்று எல்லாமே கேட்டிருக்கா. ஆனால் ஒன்று ஒன்றா நான் கொஞ்சம் செக் வைப்பேன். இந்த எக்ஸாம், இந்த இது, இந்த கிளாஸ் முடி, இது இந்த மார்க் வாங்க அப்படின்ட்டு.
Easter அவரோட பொண்ணா இருக்கீங்க, எப்படி ஒண்ணு ஒண்ணு ஒரு ஒரு டைமண்ட் அந்த மாதிரி ஏதாவது போட்டிருக்கீங்களா எப்படி?
கீழே இது மட்டும் தான் டைமண்டு, மித்ததெல்லாம் கோல்டு தான்.
உங்க இங்கிலீஷ் ஆக்சென்ட்ல பேசுங்க, எப்படி அவர் ரிப்ளை பண்றாருன்னு.
Talk well and we'll go home soon.
Okay, thank you. எப்படி நம்ம இங்கிலீஷ்?
தான் செம்ம, நமக்கு தெரிஞ்சது. Okay okay okay. நீங்க உங்க அப்பா வந்து திட்டுங்களா இங்கிலீஷ்ல?
ஆமா. ஐயோ 2 பேருமே.
ரெண்டு பேருமே.
ஆமா. அம்மா தான் வந்துட்டு அவங்களுக்கு வில்லி.
பில்லி.
அம்மானாலே
அப்படி இல்லை, பட் அப்பா கொஞ்சம் ஃபேவரட்.
சரி, அப்பா செல்லல, அப்பா கேக்குறேன். ரெண்டு பேரும் லவ் மேரேஜ் பண்ணா ஓகேவா உங்களுக்கு?
இவங்க ரெண்டு பேரும் பண்ணா எப்படி நல்லா இருக்கும்?
இவங்க ரெண்டு பேரும் இல்ல, இவங்க ரெண்டு பேரும் அவங்களோட ஃபியூச்சர்ல ஒரு பையனை பார்த்து புடிச்சு லவ் மேரேஜ் பண்ணா ஓகேவா?
அதாங்க எங்களுக்கு பையனை பார்த்து பிடிச்சி லவ் பண்ணி கல்யாணம் பண்ணா ஓகே.
ஓகே.
எனக்கு ஏஞ்சல் வந்து பையனை கல்யாணம் பண்ணா போதும்.
ஆமா, 2 பேருமே பையனை கல்யாணம் பண்ணா போதும் எங்களுக்கு.
இல்ல, அடுத்த சொசைட்டி அப்படிதான் போயிட்டு இருக்கு. நாங்க அங்கெல்லாம் நிறைய பாக்குறோம்.
That's not wrong though.
உங்களோட பார்வை என்ன for LGBTQ or something, you support them?
எல்லாருக்கும் அவங்கவுங்களுக்கு பிடிச்சவங்கள பிடிச்சவங்க கிட்ட பேசுறதோ, லைக் பிடிச்சவங்கள கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கும் எல்லாருக்கும் ஒரு ரைட்ஸ் வேணும்ல. லைக் அதானே ஃப்ரீடம் எல்லாருக்குமே. ஸோ அதனால வந்து லைக் எல்லாரும் ஹாப்பியாக இருக்கட்டும். அவங்களுக்கு அதான் ஹாப்பினஸ்னா அவங்க அப்படி இருக்கட்டும்.
Okay, may I know your age? உங்க ஏஜ் என்னன்னு தெரிஞ்சுக்கலாமா?
17.
இங்க இருக்க வரைக்கும் நீங்க கத்துக்கிட்ட இங்கிலீஷ்க்கும் அங்க போய் உங்களோட இங்கிலீஷ் அந்த ஆக்சென்ட்ல மாறினது, அதுக்கு டிஃபரன்சஸ் நிறைய உங்களுக்கு தெரியுதா?
எனக்கு தெரிஞ்சது. இங்கே இருக்கும் போது இங்கிலீஷ் தெரியும், like I can understand English. But like அங்கே போகும்போது அந்த ஆக்சென்ட்டு அதெல்லாம் வந்து எனக்கு சேஞ்ச் ஆச்சு. ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் வந்து எனக்கு என்னோட இங்கே கற்றுக்கிட்ட இங்கிலீஷை பேசுறதுக்கே கொஞ்சம் பயமாக இருந்தது. பட் ரொம்ப பயமாக இருந்தது.
நான் அதை கேட்கணும்னு நினைச்சேன், என்னது கூச்சமா இருந்துச்சா எப்படி?
ஏன்னா வந்து அவங்க எதனா வந்து தப்பாக புரிஞ்சுக்கிட்டு நம்மளை என்ன தப்பாக எடுத்துப்பாங்களோ அப்படின்னு இருந்தது. பட் போக போக லைக் என்னோட சர்க்கிள் வந்து என்னை லைக் இந்த மாதிரி நீ பேசு, லைக் ஒரு மாதிரி கம்ஃபர்ட் ஜோனாக வந்து க்ரியேட் ஆச்சு. அப்போ தான் நான் நிறைய பேச ஆரம்பித்தேன்.
அயர்லாண்டுல அங்க உங்களோட ஃப்ரெண்ட்ஸோ எல்லாரும் எப்படி ட்ரீட் பண்றாங்க?
ஃபஸ்ட்டு ஸ்கூல் ஜாயின் பண்ணும்போது நான் ரொம்ப குட்டி பொண்ணு, ஸோ ஈஸியாக பழகுனாங்க எல்லாரும் என்கிட்ட. வளர வளர கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக ட்ரீட் பண்ண ஆரம்பித்தாங்க.
ஆனா அந்த இந்தியன் என்னன்னு சொல்லி மட்டும் தட்டுவாங்க. இந்த மாதிரி பேசுறது உங்களுக்கு பிடிக்காம இருந்துச்சு?
லைக் வந்து சின்ன வயசுல இருக்கும் போது ஈஸியாக பழகிடுறாங்க. பட் வளர வளர அவங்களுக்கு வந்து அந்த கலர் டிஃப்ரென்ஸ் தெரியறதுனால இப்போ செகண்டரி ஸ்கூலில் வந்து நான் ரொம்ப கஷ்டப்பட்டேன். ஏன்னா எல்லாரும் வந்து டீனேஜர்ஸ். ஸோ வந்து அவங்களுக்கு வந்து இந்த மாதிரி கலர் டிஃப்ரென்ஸ் தெரிஞ்சுது, நான் வந்து இந்தியன் அந்த மாதிரி. ஸோ அவங்க ஸ்டார்டிங்கில் பழகவே வந்து ரொம்ப கூச்சப்பட்டாங்க. லைக் ஆக்சென்ட்டு, அதுக்கப்புறம் நம்ம கையில் சாப்பிடுவோம்ல, அது கூட நம்ம கிண்டல் பண்ணுவாங்க, நம்மளோட மியூசிக்கை கிண்டல் பண்ணுவாங்க. ஸோ அதெல்லாம் இருந்ததுனால லைக் டீனேஜில் பழகுறது கொஞ்சம் கஷ்டமாக இருந்தது. பட் என்னோட ஃப்ரெண்ட்ஸ் வந்து லைக் இந்தியா பற்றி நிறைய தெரிஞ்சுக்கணும், லைக் அங்கெல்லாம் என்ன கல்ச்சரு, ஏன்னா வந்து ஐரிஷ் கல்ச்சரும் இந்தியன் கல்ச்சரும் ரொம்ப டிஃப்ரெண்ட்டு. ஸோ வந்து என்னோட ஃப்ரெண்ட்ஸ் வந்து தெரிஞ்சுக்கணும், லைக் என்னோட பர்த்டே பார்ட்டிஸ்லாம் நிறைய வந்து லைக் அவளோட பியூபர்ட்டி ஃபங்க்ஷன்ஸ்லாம் வந்து இந்த இதெல்லாம் என்ன ட்ரெடிஷன், ஏன்னா அங்கே அந்த மாதிரி பியூபர்ட்டிக்கு ட்ரெடிஷன் கிடையாது.
ஓ, நீங்க மஞ்சள் நீராட்டு விழா அயர்லாந்துல வச்சீங்களா?
ஆ எஸ்,
பண்ணோம்.
ஸோ அதெல்லாம் வந்து தெரிஞ்சுக்கணும்னு நிறைய ஆசைப்பட்டாங்க. ஸோ என்னோட சர்க்கிள் வந்து ரொம்ப க்யூரியஸாக தான் இருப்பாங்களே தவிர instead of like hating on me, they are like curious about India and curious about the culture.
டீச்சர்ஸே கூட அப்படி இருக்காங்க சில டீச்சர்ஸ்.
அது பண்ணாம அவாய்ட் பண்ணலாம்னு நினைக்கிறேன். ஏன்னா அது பிக் இஷ்யூ இல்லை, எல்லாரும் ஹியூமன் தானே. கலர் வச்சு ஒருத்தவங்களை ஜட்ஜ் பண்றது எனக்கு பிடிக்கல.
அங்கே ஐரிஷ் பீப்புள் நம்மளை நடத்துகிறத விட நம்ம பீப்புளே நல்லா நடத்துகிறாங்க.
ம். ஆமா. நம்ம ஆளுங்களே அங்க வந்து ஜாதி பேசுறவங்க எல்லாம் இருக்காங்கல்ல.
ஜாதி பேசுகிறவங்க இருக்காங்க, மொழி இவங்கெல்லாம் படித்து டிகிரி எல்லாம் வாங்கி ஃபாரின்ல போய் அங்கே போய் பண்ணுறாங்க இந்த மாதிரி.
ம். ம். வெளிநாட்டுல போய் பல வருஷமா வேலை பார்க்குறவங்க.
பெரியவங்க கிட்ட இருந்தால் ஓகே, லைக் பெரியவங்க பெரியவங்க கான்ஃப்ளிக்ட், அது வந்து சின்ன குழந்தைங்கிட்டயும் அதை வந்து எக்ஸ்ப்ரெஸ் பண்ணுறாங்க. அது வந்து கொஞ்சம் லைக் ஆக்வர்டாக இருக்குது. லைக் ஏன் இப்படி பண்ணுறாங்க, லைக் இங்கே நம்ம நாட்டை தள்ளி வெளில இருக்கோம், இங்கே நம்ம வந்து லைக் இவங்க தான் வந்து லைக் சொந்தக்காரங்க எல்லாமே, லைக் எதனா ஒன்றுனா இவங்க தான் வரணும் அப்படின்ற ஃப்ரெண்ட்ஸாக பழகும் போது அவங்க அப்படி பண்ணுறது வந்து ரொம்ப ஹர்ட் ஆகுது. ஸோ அதான் வந்து ப்ராப்ளமாக இருக்குது.
அது நாங்க வந்து அந்த மாதிரி பசங்களுக்கு இது வரைக்கும் அந்த அந்த மாதிரி எந்த காஸ்ட் சிஸ்டமோ அதெல்லாம் சொல்லி கொடுத்து நாங்கள் இது பண்ணவே இல்லை, தெரியாது பசங்களுக்கு. ஸோ அங்கே பார்க்கும்போது இந்த மாதிரி ஏதாச்சும் அவங்க பேசும்போதோ இல்லை நாங்கள் இந்த ஏரியாலேருந்து வரோம், இந்த கம்யூனிட்டி அப்படின்னு யாராச்சும் ஏதாச்சும் இவங்க கேட்பாங்கல்ல, அப்போ அப்படின்னா என்னம்மான்னு கேட்கும்போது நமக்கு அதை எக்ஸ்பிளைன் பண்ணுறதுன்றது பெரிய டாஸ்காக இருக்குது.
ஆனா இந்த விஷயங்களை நீங்க ரொம்ப அழகா சொல்லி கொடுக்குறீங்க. பட் அவங்கள வந்து இந்த மாதிரி அவங்கள கலர் ரீதியாவோ இல்ல பாடி ஷேம் இப்படி பண்ணும்போது நீங்க எப்படி ஹேண்டில் பண்றீங்க?
நாம் எல்லாமே ஹியூமன்ஸ் தானே, நம்மளை ஏன் அப்படி பண்ணோம், why they are treating like that. இது வந்துட்டு காலேஜ் ஸ்கூல் போன புதுசில் என்கிட்ட கேட்ட கேள்வியே வந்து டெய்லி ஸ்கூல் போகணுன்னாலே அழுவா அப்போது ஸ்டார்டிங்கில். அப்போ என்கிட்ட கேட்ட கேள்வியே, கலரில் என்ன இருக்குது, கலரில் என்ன இருக்குது, கலரில் என்ன இருக்குது, ஏன் அப்படி என்னை பார்த்து ஏன் சிரிக்கிறாங்க, என்னை பார்த்து ஏன் இது பண்ணுறாங்க, என்னை பார்த்து ஏன் அது பண்ணுறாங்க அப்படின்னு என்னை கேட்டுக்கிட்டே இருக்கும். எனக்கு எங்கே இருக்குது பதில், என்கிட்ட பதில் கிடையாது. பட் நான் வந்து சொல்லிகிட்டே இருப்பேன், இல்லைனையா அது எல்லாமே சேஞ்ச் ஆகும், நீ வந்து பேச ஆரம்பி, நீ பேச ஆரம்பி, நீ வந்து நீ யாருன்னு ப்ரூவ் பண்ணிட்டீனாலே அது எல்லாமே மாறிடும், உனக்கான ஒரு ஐடென்டிட்டி நீ க்ரியேட் பண்ணிட்டீனாலே இது எல்லாமே தானாக சேஞ்ச் ஆயிரும் அப்படின்னு சொல்லி சொல்லி தான் ஸ்கூல் ஆக்டிவிட்டீஸ் அவள் பண்ணா.
அம்மா பண்ணிச்சு அந்த பொண்ணு.
ஸ்கூல் ஆக்டிவிட்டீஸ் சின்ன சின்ன ஆக்டிவிட்டீஸ்லலாம் போயிட்டு பார்ட்டிசிபேட் பண்ண வச்சு அதில் ஏதாச்சும் வந்து வின் பண்ணி அவளோட பேர் வந்து வரது அந்த மாதிரி பண்ணு அப்படின்னப்போ ஸ்கூலில் வந்துட்டு இந்த ஜங்கச்சோர்னு சொல்லிட்டு ஒரு இது ஒன்று, அது அவளோட ஃபோர்த் இயர், அதாவது அந்த டிரான்சிஷன் இயர்னு சொல்லுவாங்க, அதில் அவள் பண்ணா. அது வந்து என்னென்னா ஜங்க் வச்சு காஸ்டியூம் டிசைன் பண்ணணும். அது ஆல் ஓவர் the world அந்த காம்படிஷன் நடக்கும். ஸோ அப்படி நடந்ததில் அயர்லாந்து லெவலில் அவள் வந்து கிளியர் பண்ணிட்டா. வேர்ல்டு லெவல் காம்படிஷனில் தான் வந்துட்டு வின் பண்ணலை. பட் அயர்லாந்து ஃபைனலிஸ்ட், நேஷ்னல் ஃபைனலிஸ்டில் one of the national finalist வந்துட்டா. ஆல் ஓவர் the Ireland வந்து நேயாவோட பேர் வந்து தெரியும்.
அவங்க என்னை ஜட்ஜ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ எதுவும் தெரியாது, ஏன்னா நிறைய பேச மாட்டேன். So I was hesitant about talking. So வந்து அவங்க வந்து எதுவுமே தெரியாது, லைக் ஸ்டூபிட் அப்படின்னு லைக் நேம் இது பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. So I was like I'm gonna prove that like I can study, I can do stuff. அதனால தான் வந்து நான் இது பண்ணேன். அது என்னையும் கொஞ்சம் லைக் மோட்டிவேட் பண்ணுச்சு, லைக் ஸ்கூலுக்கு போகிறதுக்கு, லைக் ஸ்கூலில் எல்லார்கிட்டயும் பழகிறதுக்கு மோட்டிவேட் பண்ணுச்சு. ஸோ அதனால தான்.
இந்த மாதிரி பாடி ஷேம் பண்றாங்க, இல்ல அவங்கள புட் டவுன் பண்றாங்க, அவங்கள வந்து நாலேஜபிள் இல்லைன்ற மாதிரி வார்த்தைகள் பயன்படுத்துறாங்கன்னா அவங்களுக்கு நீங்க சொல்லக்கூடிய ஒரு விஷயம் ஃபார் கெய்னிங் கான்ஃபிடன்ஸ்னா என்னவா இருக்கும்?
உங்களை நீங்கள் லவ் பண்ணீங்கன்னா நீங்கள் உங்களை எப்படி இம்ப்ரூவ் பண்ணீங்கன்னு உங்களுக்கே தெரியும். ஸோ அதில் நீங்கள் ஒர்க் பண்ண ஆரம்பிப்பீங்க. So love yourself.
இவங்க இந்த மாதிரி சொல்கிறாங்க, அவங்க அந்த மாதிரி சொல்கிறாங்க, அதெல்லாம் யோசிக்கக்கூடாது. என்னை பற்றி யோசிக்கணும் அந்த மாதிரி.
உங்களை வந்து நாங்கள் ஜூமில் உட்காந்து அயர்லாண்டில் நீங்களும் இந்தியாவில் நாங்களும் பேசிட்டு இருந்தது இன்னைக்கு நேரில் பேசினது ரொம்ப சந்தோஷம். இதே மாதிரி ஹாப்பியாக நீங்கள் உங்களோட கனவுகளோட ஜாலியாக பயணிக்க நாங்களும் வாழ்த்துறோம். ரொம்ப நன்றி.
Thank you.
Thank you. Thank you so much.
ரொம்ப நன்றி.
ரகங்கள் பலவிதம், ஒவ்வொன்றும் உலகத்தரம். தமிழக உற்பத்தியில் உங்கள் அனுஜ் டைல்ஸ்.
பாரம்பரியமான சுவையான புது அறிமுகம் KTV true value ப்ரோனடாயல்.
தமிழகம் எங்கும் கிளைகள் கொண்ட Annamal Institute of Hotel Management and Hospital Management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.